zee தமிழின் சரிகமபா நிகழ்ச்சியின் இறுதிப் போட்டிக்கு தகுதியான 5 போட்டியாளர்கள் யார் என்பது குறித்ததே இந்த பதிவு.
சரிகமபாவில் இந்த வாரம் ஆரம்பமாகிறது இறுதி கட்டத்திற்கான முதல் அத்தியாயம்.
கடலூரைச் சேர்ந்த பவித்ராவுக்கு இறுதிப் போட்டியாளராக பெரும் வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் இவருடைய குரல் சாதனா சர்கத்தின் குரல் போல மென்மையாக இருப்பதால் இவரின் பாடல்கள் எல்லோராலும் விரும்பப்படுகிறது.
Ticket to finale.
Arun Rajendran இறுதிப் போட்டியாளராகவும் 50 விழுக்காடு வாய்ப்புள்ளது.
இறுதி போட்டிக்குள் நுழையப் போகும் முதல் போட்டியாளர் யார்?
இலங்கையைச் சேர்ந்த சபேசனின் குரலும் திறமையும் சிறப்பாக அமையப் பெற்றுள்ளதால் அவரும் இறுதிப் போட்டியாளராக பெரிய வாய்ப்பு உள்ளது.
Saregamapa Senior Season 5 and Top 12 contestants, everybody!
Priya ராஜகுமாரனின் முயற்சியும் முன்னெடுப்பும் முன்னேற்றமும் பாராட்டத்தக்கவை. ஆனால் இவர் இறுதிப் போட்டியாளராக மாறுவதற்கு 50 விழுக்காடே வாய்ப்புள்ளது.
ஒவ்வொரு வாரமும் இறுதிப் போட்டிக்கான இசை யுத்தத்தை காணத் தவறாதீர்கள்.
சிவானி திறமைசாலி என்றாலும் இவர் பாடும் பாடல்கள் ஒரே ரகத்தை சார்ந்தவை என்பது இவருடைய பலவீனம். என்றாலும் இவர் இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கு வாய்ப்புள்ளது.
The first finalist of Saregamapa Senior Season 5 யாரு?
கரூரைச் சேர்ந்த சின்னு என்ற செந்தமிழின் குரல் எடுப்பாகவும் கம்பீரமாகவும் இருக்கிறது. இவர் உச்சஸ்தாயில் பாடுவதில் வல்லவராக இருக்கிறார். இவரும் இறுதிப் போட்டியாளராக பெரும் வாய்ப்பு உள்ளது.
இது வந்து ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டாக கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அபிஷேக்குக்கு இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கான வாய்ப்பு குறைவென்றே கருதுகிறேன்.
எல்லாருமே தூள் கிளப்பிட்டாங்க.
பிரதீபாவின் குரலினிமையும் திறமையும் அவரை இறுதிப் போட்டியாளராக மாற்ற தகுதி வாய்ந்தவை என்று கருதுகிறேன்.
சேர்ல நீ உட்காரணும், அதை நான் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா இருக்கிறாரு எங்க அப்பா.
ஹரீஷ் ராகவ் ஒரு கிராமத்து இளைஞன். இவரின் குரலும் திறமையும் பாராட்டத்தக்கது. இவருக்கும் இறுதிப் போட்டியாளராக வாய்ப்புள்ளதென்றே கருதுகிறேன்.
Saregamapa Senior Season 5.
Arivazhagan இறுதிப் போட்டியாளராக மாறுவதற்கு வாய்ப்பில்லை என்றே நான் கருதுகிறேன்.
மாதிரி சத்தியமா என்னால பாட முடியாதுப்பா.
ஸ்ரீஹரி கேரளாவைச் சேர்ந்தவராயினும் இவரது தமிழ் உச்சரிப்பு சிறப்பாக உள்ளது. இவர் பாவம் கொடுத்து பாடுவதில் வல்லவராக இருப்பதால் இவருக்கும் வாய்ப்புள்ளது.
பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு நான் பார்த்தேன்.
சுசாந்திகா ஒரு நுட்பமான திறமையான பாடகி என்பதால் இவரை இறுதிப் போட்டிக்கு நடுவர்கள் கூட்டிச் செல்வார்கள். இதுபோன்ற தொலைக்காட்சி நிகழ்வு குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.